வணக்கம் நேர்களே. டொரண்டோ போலீஸ் சேவையானது கனடாவிலே முஸ்லிம் சமூகத்தை குறிவைத்து நடக்கின்ற திசை திருப்பல், வழிப்பறி மற்றும் திருட்டுகள் தொடர்பாக ஒரு எச்சரிக்கை ஒன்றை பொதுப்படையாக வெளியிட்டிருக்கின்றார்கள். குறிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அக்டோபர் மாதம் முதல் முஸ்லிம் சமூகத்தை குறிவைத்து பல திசை திருப்பல் திருட்டுகள் இடம்பெற்றுள்ளதை போலீஸ் அறிக்கைகள் வெளிப்படுத்தி இருக்கின்றது. சந்தை வளாகங்கள், கார் நிறுத்துமிடங்கள் மற்றும் கடைகளில் சந்தேகத்திற்கிடமான நபர்கள் பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு அருகில் வந்து வணக்கம் கூறுவது, அருகிலுள்ள மஸ்ஜித் எங்கே இருக்கின்றது என்று கேட்பது, பணம் அல்லது உதவி கேட்பது போன்ற வழிகளில் பேசி தங்கள் நெருக்கத்தை ஏற்படுத்துகிறார்கள். இந்த தருணத்தில் அவர்களுடைய கவனத்தை திசை திருப்பிவிட்டு அவர்களுடைய பைகள் மற்றும் உடைமைகளை திருடிக்கொண்டு ஓடுகிறார்கள், அவர்களுடைய நகைகளை பறித்துக் கொண்டு ஓடுகிறார்கள் என்கின்ற ஒரு எச்சரிக்கையை போலீஸ் தரப்பு வெளியிட்டிருக்கின்றது. குறிப்பாக இஸ்லாமிய சமூகத்தை குறிவைத்துதான் அதிகமாக இந்த திருட்டுகள் நடத்தப்படுவதாக போலீஸ் தரப்பு எச்சரித்திருக்கின்றது. மேலும் இன்னும் ஒரு கூட்டமும் இதே போன்ற ஒரு கொள்ளை சம்பவத்தில் ஈடுபடுகிறார்கள். அதாவது நான்கு பேர் கொண்ட ஒரு குழுவாக ஒரு வாகனத்தில் பயணம் செய்தவர்கள் வந்து விக்டிம்ஸை அணுகுகிறார்கள். அணுகுகின்ற போது தங்களிடம் இருக்கின்ற நகைகளை விற்பதாகத்தான் அந்த பாதிக்கப்பட்டவர்களை அவர்கள் அணுகுகிறார்கள். நெருக்கமாக வந்த பிறகு பாதிக்கப்பட்டவர் இவர்கள் விற்க வந்த நகையை பார்த்து அணிவதற்கு முற்படுகின்ற போது தங்களுடைய சொந்த நகைகளை கலட்ட வேண்டிய ஒரு தேவை வரும். கலட்டிவிட்டு அதை அணிந்து பார்க்கின்ற அந்த கெப்பில் அதை திருடிட்டு போய்விடுகிறார்கள். இப்படியான சம்பவங்களும் பதிவு செய்யப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகின்றது. குறிப்பாக போலீஸ் கொடுத்திருக்கின்ற அந்த அறிக்கையிலே உங்களுடைய நகைகளை உங்கள் உடையின் கீழ் மறைத்து வையுங்கள் அல்லது எளிதில் அகற்ற முடியாதவாறு அணியுங்கள். மேலும் உங்களுடைய தனிப்பட்ட பிரைவசியை மதிக்காமல் உங்களை தொட்டு பேசுகின்ற நபர்கள் பற்றி எச்சரிக்கையுடன் இருங்கள். மேலும் யாராவது உங்களுக்கு ஏதாவது நகையை அணிய அல்லது அணிவிக்க முயற்சிக்கிறார்கள் என்று சொன்னால் அவர்களுக்கு நீங்கள் மிகவும் நெருக்கமான சூழலில் இருக்கின்றீர்கள். ஆகவே அந்த அறிமுகமற்ற விற்பனையாளர்களிடம் இருந்து கவனமாக இருங்கள். சுற்றியுள்ள சூழலை கவனியுங்கள். சந்தேகத்துக்கிடமான அல்லது குற்றச்செயலான நடத்தை இருந்தால் போலீசாருக்கோ அல்லது கிரைம் ஸ்டாப்பர்ஸ் இணையதளம் வழியாகவோ மறைமுகமாக தகவல்களை வழங்குங்கள் என்று போலீஸ் தரப்பு எச்சரித்திருக்கின்றது. குறிப்பாக சந்தேக நபர்கள் பற்றி புகார் அளிக்கும் போது அவர்களுடைய பாலினம், வயது, இனத்துவம், உயரம், உடல் அமைப்பு, உடல் எடை, உடை, சின்னங்கள், முத்திரைகள், டேட்டூக்கள், அவர்கள் பயன்படுத்துகின்ற பொருட்கள், வாகன விவரங்கள், அவர்களுடைய பேச்சு மொழி மற்றும் அவர்கள் என்ன பேசினார்கள் போன்றவற்றை முடிந்த அளவிற்கு நினைவில் வைத்திருங்கள் என்று சொல்லி போலீஸ் தரப்பு சொல்லியிருக்கின்றது. தகவல்கள் இது தொடர்பாக தெரிந்தவர்கள் கீழ்காணும் வழிகளிலே தொடர்பு கொள்ளலாம். அதாவது கிரைம் ஸ்டாப்பர்ஸ் இணையதளம் ஊடாக அல்லது W W W dot triple two tips dot com அல்லது போலீசாருக்கு நேரடியாக அழைப்பை நான்கு ஒன்று ஆறு எட்டு பூஜ்ஜியம் எட்டு நான்கு மூன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் என்கின்ற இலக்கத்தின் ஊடாக அழைத்து தகவல்களை வழங்க முடியும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக போலீஸ் தரப்பு இதை இஸ்லாமிய சமூகத்தை குறிவைத்து நடக்கின்ற ஒரு மோசடியாக வெளிப்படுத்தி இருந்தாலும் கூட அதிகமாக ஆசிய நாட்டுக்காரர்கள், அதிகமாக நகை அணிகின்ற இந்தியாவைச் சேர்ந்தவர்கள், இலங்கையைச் சேர்ந்தவர்கள் இலக்கு வைக்கப்பட வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது. ஆனால் இங்கே முஸ்லிம்களை குறிவைக்கின்ற போது சமீபத்திய காலகட்டங்களிலே கனடாவிற்கு குடிபெயர்ந்தவர்களை இலகுவாக அடையாளம் கண்டு அவர்களிடம் மோசடி செய்வதுதான் இவர்களுடைய நோக்கமாக இருக்கலாம் என்பதும் ஒரு மறைமுகமான ஊகமாக பலருக்கும் இருக்கின்றது. கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய கனடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள் நேயர்களே. நன்றி.